அன்பு கூர்ந்த தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். முதன் முதலாக என் மனம் வாழ்ந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலையார் பாதங்களை சேவித்து வணங்குகிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழ் அன்றி நான் வெறும் நீராம் என்று கூறி தமிழ் அன்னையின் பாதம் பணிகிறேன். என்றுமே எனக்கு மனதில் ஒரு துணையாக வீற்றிருந்து படைப்புகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி ஆசி வழங்கி கொண்டிருக்கும் எனது மானசீக குரு கவியரசர் கண்ணதாசன் அவர்களை வணங்கிக் கொள்கிறேன். இந்த உலக சமாதான ஒன்றியக்க தியான தளத்தில் கூடியிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் தமிழருவி வானொலி மூலம் எனது இந்த சிறிய ஒரு கருத்துரையை செவி மடுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கங்களை செலுத்திக் கொள்கிறேன். இந்த பொழுதிலே எங்களுடன் பல காலம் இந்த தியான தளத்தில் இணைந்திருந்து எம்மோடு பயணித்த அந்த ஒரு அன்பு மனம் கொண்ட அண்ணன் சிவா பெரி அவர்கள் இந்த உலகை விட்டு நீங்கி ஆன்ம உலகினை எட்டியதற்காக அவருக்கு எனது அஞ்சலிகளை செலுத்திக் கொள்கிறேன். சமீபத்தில் வந்து சென்றது காதலர் தினம். இந்த காதலர் தினம் எல்லோருடைய மனங்களிலும் பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் வல்லமை கொண்டது. அத்தகைய அந்த காதல் தினத்துக்காக கவிதைகளும் பாடல்களும் கருத்துக்களும் கதைகளும் எழுதும் எழுத்தாளர்களும் ஆக்கப்பூர்வமான படைப்பாளிகளும் ஏராளம். அவர்களின் மத்தியிலே நானும் இன்று உங்களுடன் அந்த காதலர் தினத்துக்காக சில கருத்து துளிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இலக்கியத்தின் பேராற்றல் அளப்பரியது. அதுவும் சங்க காலத்து தமிழ் அற்புதமானது. இன்றைய ஆங்கில தலைமுறையினரிடமிருந்து எப்படி ஷேக்ஸ்பியரின் இலக்கியம் அந்நியமாகி போகிறதோ அதே போல எமது இளந்தலைமுறையிடமிருந்து எமது சங்ககால இலக்கியங்கள் அந்நியமாகி போய்விடக்கூடாது எனும் ஆதங்கம் கொண்டவன் நான். இலக்கிய ரசனை என்பது எல்லோருக்கும் அமைந்து விடாது. அதற்காக எமது வரலாற்றில் காலத்தின் பதிவுகளாக அமையப்பெற்ற அற்புத சங்ககால இலக்கியங்கள் பற்றி, அதன் அருமையை பற்றி அறியாமல் கூட இருப்பது கூடாது. என்னுடைய இளமை பருவத்திலே நான் தவறவிட்ட பொன்னான பொழுதுகளை இப்போது எண்ணி பார்க்கிறேன். இன்று நான் தேடி தேடி சுவைக்க முயலும் இந்த இலக்கிய முத்துக்களை வேண்டிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிஞர்கள் என்னை சுற்றி இருந்த காலத்தை அறியாமலே கை நழுவ விட்டவன் நான். காதல் எனும் உணர்வு அனைத்து பெயர்களையும் கண நேரமாவது தாக்கி செல்லும் ஒரு உணர்வு. இது எமது கலாச்சாரத்துக்கு ஒப்பானது அல்ல எனும் எண்ணம் தவறானது. காதல் எனும் பெயரில் காமத்தை நியாயமாக்குவதே தவறு. இக்காதலுக்கு எமது சங்ககால புலவர்கள் ஒரு பெரும் இடத்தை கொடுத்திருந்தார்கள். இலக்கியத்தின் துணையோடு காதலை அவர்கள் விவரித்த விதம் அற்புதமானது. இதயத்தில் இன்ப வெள்ளத்தை கரை புரண்டோடச் செய்வது. இதோ எனது இலக்கிய சுனை நீராடலின் போது என் மீது ஒட்டிய சில துளிகளை தட்டிய போது தெரித்தவற்றை இனிய சொந்தங்களா உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பகலை இருள் கவ்விக்கொள்வதும் ஒரு வகையான இன்ப அணைப்புத்தானே. காதலர் தம் அணைப்பில் தம்மை மறந்து கட்டுண்டு கிடப்பதைப் போல இரவு முழுவதும் பகல் இருளின் அணைப்பில் கட்டுண்டு கிடக்கிறதோ? ஆதவனை கண்டதும் அவசரமாய் அவ்விருள் பகலை பிரிந்து கொள்கிறதோ? அப்படி பிரிந்து போகையில் பகலானவள் மனதில் இருக்கும் நினைப்பையோ இம்மங்கையின் மனமும் காட்டுகிறது. அப்படி என்னதான் அம்மங்கை எண்ணுகிறாளாம்? குக்கு என்றது கோழி, அதனெதிர் துட்கென்றான் என் தூய நெஞ்சம். தோடாய் காதலர் பிரிக்கும் வாள் போல வைகரை வந்தென்றாள்.
கோழியே குக்கு என்று கூவுகிறதாம். பாவம் அந்த பேதைக்கோ துட்கென்றதாம், அதாவது திக் என்பதை போல. ஏன் என்கிறீர்களே, தான் கூடியிருக்கும் தன் காதலை பிரித்தெடுக்கும் அந்த வைகறை பொழுது வந்து தொலைக்கப் போகிறதே, அதன் வரவு எப்படி இருக்கிறதாம்? கூரிய வாள் கொண்டு அறுப்பது போலல்லவோ இருக்கிறது என்கிறார். சரி, இந்த சங்ககால இலக்கிய பாடலை படித்ததும் என் மனதில் ஒரு காட்சி ஓடியது. அது எப்படி என்கிறீர்களா? கோழியொன்று குக்கு என்றதே என் தோழி, கூடியிருந்த என் தலைவன் கொண்டிருந்த சொந்தமதை கூறுபோட வந்ததொரு கூரிய வாள் போன்றதோ இக்கொடிய வைகறை பொழுது கூறிடுவாய் என்னருமை தோழியே. ஆமாம், அந்த சிறு இலக்கிய பாடலை பார்த்ததும் என் உள்ளத்தில் எழுந்த உணர்வுகளின் வழி வந்த உணர்வுகளின் வழி வந்த வரிகளே அந்த வரிகள். எம் சங்ககால புலவர்களின் கற்பனை திறனை வியப்பதன்றி இச்சிறிய நாள் வேறு என்ன செய்துவிட முடியும்? சரி, இனி மற்றொரு தலைவனின் மனதில் விளையும் எண்ணங்களை சிறிது பார்ப்போம். சிறியதோர் கூட்டம் ஒன்று சிறியவர்கள் தாம் விளையாட ஒரு தேர் செய்ய முயற்சிப்பதைக் கண்ட தச்சன் ஒருவன் ஒரு சிறிய அழகிய விளையாட்டு தேரை அமைத்துக் கொடுக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை ஆனந்தப்படுவார்கள் இச்சிறுவர்கள். பாவம், அவர்களால் அத்தேரில் உட்கார்ந்து பவனி வர முடியுமா? முடியாதே. தாம் அத்தேரில் உட்கார்ந்து ஊர் ஜனங்களெல்லாம் பார்த்து பரவசிக்கும்படி பவனி வருவதாக மனதில் எண்ணி மகிழ்ச்சியுடன் அத்தேரை இழுத்து வரத்தானே அவர்களால் முடியும். சரி, அதற்கும் இத்தலைவனின் எண்ணங்களுக்கும் என்ன சம்பந்தம்? தன் மனதில் வீற்றிருக்கும் அவ்வழகிய காதலியோடு சேரும் வாய்ப்பு தான் தனக்கில்லையே. ஆனால் அவளுடன் தான் சேர்ந்திருப்பதாக எண்ணி கற்பனையில் மகிழ அவனால் முடியாதா என்ன? ஓ, அதுவும் இந்த சிறுவர்கள் தாம் அமர முடியாத தேரில் தாம் அமர்ந்திருப்பதைப் போல கற்பனை செய்வதைப் போலத்தானதோ? அதை இந்த இலக்கிய சிறிய பாடல் எப்படி சொல்லுகிறது பாருங்கள். தச்சன் செய்த சிறுமா வையம் ஊர்ந்து இன்புறார் ஆயினும் கையின் ஈர்ந்து இன்புறும் இளையோர் போல. காதலின் ஒவ்வொரு நுண்ணிய உணர்வுகளையும் முழுதாய் உணர்ந்தவர்தானோ எமது சங்ககால புலவர்கள். என் கற்பனை தேர் இந்த பாடலை கேட்டதும் எவ்வழியே போகிறது பார்ப்போம்.
இளையோர் கூட்டம் ஒன்று இனியதோர் தச்சன் அமைத்த சின்னஞ்சிறிய ரதமொன்றில் தாமேறி பவனி வருவதைப் போல தம் மனதில் எண்ணி மகிழ்ந்ததை இழுத்து விளையாடுவதைப் போலன்றோ இத்தலைவன் மனதில் பாவம் இருத்திய காதல் அணங்குடன் இன்புற்று வாழ்வதைப் போல இதய கனா காண்பதன்றி இவன் என்ன செய்வான்? ஆமாமன் இனிய உறவுகளே, இந்த காதல் உணர்வுகளை அந்த சங்ககால புலவர்கள் பார்த்த பார்வையின் வழிவந்த அந்த அருமையான இலக்கிய சிறிய இலக்கிய பாடலின் பகுதியை இந்த கற்றுக்குட்டி வழி இலக்கணம் படித்தவன் கண்ணதாசன் எனும் அந்த கம்பதாசனின் வழி இலக்கியங்களை சுவைக்க பழகியவன் வகுத்த ஒரு சிறிய விளையாட்டு பிள்ளையின் தேர் போலதான் என்னுடைய கவிதைகள். என்ன அன்பினியவர்களே, குறுந்தொகையினுள் குதித்து கூத்தாடுகையில் நான் அடைந்த மகிழ்வினை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் எழுந்த ஒரு இனிய அவாவினால் உளறிய உளறல்கள் தான் இவை. நன்றி என் அன்பு உள்ளங்களே, தமிழருவி வானொலி நேயர்களே. இந்த தமிழ் வானொலி நிகழ்வினை, தமிழருவி வானொலி நிகழ்வினை தொடர்ந்து விடாது சேவையாற்றி கொண்டிருக்கும் என் அன்பினிய தம்பி நைனை விஜயன், அவரது பாரியார் மற்றும் இந்த தியான தளத்தின் மூலம் மனங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும் அண்ணன் ஸ்ரீகாந்தராஜா, அக்கா அருந்ததி அத்துணன் அவர்கள் அனைவரையும் சோர்ந்து விடாமல் தூக்கி பிடித்து கொண்டிருக்கும் அன்புடை அனைத்து உதவிடும் உள்ளங்கள் மற்றும் தினமும் வந்து அமர்ந்து பார்த்து ரசித்து தங்கள் மனதினை அமைதியாக்க இக்கணத்திலே தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது அன்பான நன்றிகளை இந்த தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலிருந்து தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மீண்டும் நான் இலண்டன் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் சக்தி சக்திதாசன். வணக்கம்.